அனைவருக்கும் வணக்கம். பாருங்க, ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு நாலு குட்டி பெண் குட்டி ரோட்ல இருந்து எடுத்து கொண்டு வந்து கொடுத்துட்டு போனாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா? அந்த குழந்தைங்க தாய்ப்பாலுக்காக எவ்வளோ ஏங்குதுன்னு சொல்லிட்டு நான் அடிக்கடி லைவ்ல போட்டேன். பச்சிளம் குழந்தைங்க, பால் வாசம் மாறா குழந்தைகள், தாய்க்காக ஏங்குற குழந்தைகளை பாருங்க. நம்ம வீட்டு டயானா தன்னோட தாயின்னு நினச்சி டயானா கிட்ட போய் பால் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பால் வருதா வரலையாங்கிறது ரெண்டாவது பட்சம். ஆனாலும் இருந்தாலும் அவங்களோட ஏக்கம் அதுதானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தையும் எவ்வளோ அமைதியாக படுத்திருக்கு பாருங்க. அவ வேற இனம், இவங்க வேற இனம். ஆனாலும் தன்னோட குட்டின்னு நினச்சி அவள் அமைதியாக படுத்திருக்கா. தன்னோட தாயின்னு நினச்சி அவங்களும் பால் குடிக்கிறாங்க. இது இந்த வீடியோ பார்க்க பார்க்குறவங்க தயவு செஞ்சு இந்த மாதிரி, அதாவது நினச்சால் கூட மனசில் ஏதாவது தோணுன்னா கூட செஞ்சிடாதீங்க இந்த பாவத்தையெல்லாம். ரொம்ப பாவங்க அந்த குழந்தைய தாய்ப்பாலுக்காக ஏங்குறாங்கன்னு பாருங்க. கொண்டு வந்து ரோட்டில் வீசிட்டு போயிடுறீங்க. அந்த குழந்தைங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு பாருங்க. இந்த அஞ்சறிவு ஜீவன்கிட்ட இருந்து நம்ம நிறைய கற்றுக்க வேண்டிய விஷயம் இருக்குங்க. நன்றி.